அனைவருக்கும் வணக்கம். தமிழ் இளைஞர் ஜோதிடம், திருஞான சம்பந்த ஜோதிடர், அரியலூர் மாவட்டம். வார்த்தை அடிப்படையில் இந்த எண்கணிதம் சொல்லப்பட்டு வருகின்றேன். கோடாங்கி, கோடாங்கிக்கு வந்து நான்கு எழுத்து, ஆறு மூணு எட்டு ரெண்டு இதெல்லாம் கூட்டினாக்கா பத்தொம்போது. அதை விதி என்கிறது ஒன்று. கோடாங்கி என்றால் முத்து போட்டு பார்ப்பவர்கள். கோடாங்கி என்றால் முத்து போட்டு பார்ப்பவர்கள். பல்லான், பல்லான் என்றால் பல பசுக்களை சார்ந்தது. பல்லான் என்றால் பல பசுக்கள். பல்லானுக்கு வந்து எண்கிற ஒம்பது ஒன்று ரெண்டு ஆறு இதெல்லாம் கூட்டினாக்கா பதினெட்டு. அதில் விதி என்கிறது ஒம்பது. பல்லான், பல்லான் என்றால் பல பசுக்கள், பசுக்களை சேர்ந்தது. கோவலர், கோவலருக்கு வந்து நான்கு நான்கு எழுத்து. கோவலர் என்றால் பசு மேய்க்கும் ஆயர். அப்போ கோவலர் என்கிற ஆறு அஞ்சு நாலு ஒம்பது இதெல்லாம் கூட்டினாக்க இருபத்தி நான்கு. அதோடைய விதி என்கிறது ஆறு. கோவலர், கோவலர் என்றால் பசு மேய்க்கும் ஆயர். வல்லாநடை, வல்லாநடைக்கு வல்லாநடை என்றால் தளர்ந்த நடை. வல்லா நடை, தளர்ந்த நடை. இப்போ வல்லா நடைக்கு வந்து என்கிற அஞ்சு ஒன்று ரெண்டு எட்டு ஒம்பது இதெல்லாம் கூட்டினாக்கா இருபத்தஞ்சி. அதோடைய விதி என்கிறது ஏழு. வல்லான், வல்லானுக்கு வந்து விதி எண் ஏழு. ஏழாவது எண்கிணத்தில் வருகின்றது வல்லான், வல்லா நடை. அது வந்து தளர்ந்த நடை. காதலி மூன்று எழுத்து, எட்டு ஏழு அஞ்சு இதெல்லாம் கூட்டினாக்கா இருபது. அதோடைய விதி என்கிறது இரண்டு. காதலி. மனைவி, காதலி என்றால் மனைவி, அது இரண்டாம் இடத்தை குறிப்பிடுகிறது. காதலி என்றால் இரண்டாம் இடத்தை குறிப்பிட்டு வருகிறது. குடும்பம் அப்படிங்கிற சாணத்தில் வருகிறது காதலி. உழையோர், உழையோருக்கு வந்து நாலு எழுத்து, அதுக்கு உண்டான எண்களிடம் மூணு ஒன்று ஏழு ஒம்பது இதெல்லாம் கூட்டினாக்க இருபது. அதோடைய விதி என்கிறது ரெண்டு. உடையோர், உடையோர் என்றால் தோழியர் என்று அர்த்தமாகிறது. அப்போது உடையோருக்கு வந்து இரண்டாம் இடத்தை கூறுகிறது. தோழியர், உழையோர், தோழியர். அறவோர், அறநெறி மாந்தர் என்று அர்த்தமாகிறது. அறவோர் நான்கு எழுத்து, ஒன்று எட்டு ஒன்று ஒம்பது எல்லாம் கூட்டாக பத்தொம்போது. அதனை விதி என்கிறது ஒன்று. இப்போ அறவோருக்கு வந்து விதி எண் ஒன்று. அறவோர், அறநெறி மாந்தர். அற்பு, அற்புக்கு வந்து மூன்று எழுத்து, ஒன்று அஞ்சு ரெண்டு இதெல்லாம் கூட்டினாக்க எட்டு. அற்பு என்றால் அன்பை குறிக்கிறது. அற்பு என்றால் அற்பு என்றால் அன்பை குறிக்கிறது.
இந்த எண்கணிதம் தமிழுக்கு இரநூத்தி நாற்பத்தி எழுத்து. இந்த இரநூத்தி நாற்பத்தி எழுத்துக்கும் தனித்தனி எண்கணிதம் கொடுக்கப்பட்டு அதை வார்த்தை அடிப்படையில் நான் உறுதி செய்து இந்த யூடியூப் வீடியோ கால் மூலமாக நான் சொல்லி கொண்டு வருகின்றேன். இந்த வீடியோ காலில் என்னுடைய வீடியோக்கள் வந்து எந்த விளம்பரம் இல்லை. விளம்பரம் வரலாம், விளம்பரத்தை போடலாம். என்னுடைய வீடியோ மட்டும்தான் போய்கிட்டு நடந்து கொண்டு இருக்கிறது, ப தெரியுது தெரிகிறது. அதில் வந்து எந்த விதமான விளம்பர செய்திகளும் வரவில்லை என்பதால் அதை நான் ரொம்ப வேதனைப்படுகின்றேன். அந்த வீடியோ அந்த விளம்பரத்தெல்லாம் என்னுடைய வீடியோ கால் மூலமாக போடலாம் என்பதை நான் வற்புறுத்தி வருகின்றேன். அதனால் இரநூத்தி நாற்பத்தி எழுத்து தமிழுக்கு அதற்குண்டான என்கின்ற வார்த்தை அடிப்படையில் உறுதி செய்து உங்களிடம் ஜோதிட பலன் எப்படி எழுதப்பட்டது, ஜாதக பலன் எப்படி எழுதப்பட்டது, என்கிறது நியூமராலஜி எப்படி சொல்லப்படுகிறது என்பதையெல்லாம் இந்த தமிழ் நவக்கிரக தமிழ் என்கிற ஜோ ஜோதிடம் மூலம் சொல்லப்பட்டு சொல்லப்பட்டு வருகின்றேன். சரி, என்கிற வருவோம். அடியோர். அடியோர் என்றால் ஏவலரை குறிக்கிறது. ஒன்று ஆறு ஏழு ஒம்பது இதெல்லாம் கூட்டினாக்க இருபத்தி மூன்று. அதனுடைய விதி என்கிறது ஐந்து. அடியோர் என்ற ஏவலர். அடியோர் ஏவலர். ஒருவர் நல்ல அடியோராக இருந்துவிட்டால் அவர் வந்து தெய்வத்துக்கு ஏவலராக வருகிறார். மிகப்பெரிய ஆட்களுக்கு ஒரு அதுக்கு கீழே உள்ளவங்க ஏவலராக இருப்பார்கள். கட்சிக்கு ஏவலராகவோ, தலைவனுக்கு ஏவலராகவோ, ஒரு நிறுவனத்துக்கு ஏவலராகவோ வரலாம். அது அடியோர் என்றால் மேலே உள்ளவங்களுக்கு அடுத்த ஸ்டெப்பில் உள்ளவங்க தான் அடியோர். அப்போ அடியோர் என்றால் ஏவலர். ஏவலர் என்றால் கெட்ட செய்தி இல்லை. ஏவல் என்பது நல்லது தான். இது ஏவலர், ஏவல், ஏவலர் எல்லாமே ஒன்று தான். இப்போ அடியோர் ஏவலரை குறிக்கிறது. ஏவலர் என்றால் அடிய அடியோர் என்றால் ஏவலரை குறிக்கிறது. அதுக்குரிய எண்கணிதம் விதி எண் ஐந்து. நொடிவது. நொடிவது சொல்வது. நொடிவது என்றால் சொல்வதை குறிக்கிறது. நொடிவது நாலு எழுத்து, ஒன்று ஆறு அஞ்சு ஒம்பது இதெல்லாம் கூட்டினாக்க இருபத்தி ஒன்று. அதோட விதி என்கிறது மூன்று. பாருங்கள், மூன்றாம் இடத்தில் வந்து சில அற்புதமான அழகான சொற்கள்லாம் ஜெயிக்கக்கூடியதெல்லாம் மூன்றாம் இடத்திலே வருகிறது. அப்போது நொடிவது, நொடிவதுடைய விதி என்கிறது மூன்றை குறிக்கிறது. ஆயம். ஆயம் என்றால் தோழியை குறிக்கிறது. மூன்று எழுத்து, எட்டு ரெண்டு ஏழு இதெல்லாம் கூட்டினாக்கா பதினேழு. அதனுடைய விதி என்கிறது எட்டு. தோழி, தோழிங்கிறது எட்டாவது எண்கணிதத்தில் வருகிறது. ஆயம் தோழி. குறுமொழி. குறுமொழிக்கு வந்து நான்கு எழுத்து, மூணு ஒன்று மூணு ஏழு இதெல்லாம் கூட்டினாக்கா பதினாலு. அது விதி என்கிறது ஐந்து. குறுமொழி என்றால் அவச்சொல். என்றைக்குமே பெரியவங்க ஒரு தெய்வத்துக்கு ம சமமாக மதிக்கக்கூடியவர்களை அடியார்களெல்லாம் அவங்கள்ட்ட நம்ம வந்து பணிவாக நடந்து கொண்டால் ஒரு நல்லதாக இருக்கும். அதாவது குறுமொழி என்றால் அவச்சொல். அவங்களிடம் ஒரு வாக்குறுதிகளை கேட்டு போனால் அது நல்ல சொல்லாக நடக்கும். அதுதான் அவச்சொல். அவங்க வந்து எந்த இதை வச்சு பேசுகிறாங்கன்னா அது நடந்து விடும். அதுக்கு தான் அவச்சொல். அவச்சொல்னால் வெவ்வேறு வகைன்னு குறிக்கிறது. அதாவது குறுமொழி என்பது அவச்சொல்லை குறிக்கிறது. பொச்சாப்பு. பொச்சாப்புக்கு வந்து ஐந்து எழுத்து ரெண்டு ஒம்பது ஒன்று ஆறு ரெண்டு இதெல்லாம் கூட்டாக இருபது. அதோட விதி என்கிறது ரெண்டு. பொச்சாப்பு என்றால் மறதிகளை குறிக்கிறது. பொச்சாப்பு பொச்சாப்புங்கிறது சில ஒரு சிலர் சொல்லி கொண்டு சொல்லப்பட்டதை நான் கேள்விப்பட்டு இருக்கிறேன், காதால் கேட்டிருக்கேன். அதாவது பொச்சாப்பு என்றால் மறதியை குறிக்கிறது. பொச்சாப்பு மறதி. அதனால் நான் இந்த எண்கணித தமிழுக்கு வந்து இரநூத்தி நாற்பத்தி ஏழுத்துக்கும் தனித்தனி எண்கணிதம் கொடுக்கப்பட்டு இந்த யூடியூப் வீடியோ காலமாக நான் சொல்லிக் கொண்டு வருகின்றேன். நான் அரியலூர் மாவட்டம் திருஞான சம்பந்த ஜோதிடர், தமிழ் என்கிற வல்லவர் என்கிற வல்லவர் வல்லோ பண்டாரம். நான் அரியலூர் மாவட்டத்தைச் சேர்ந்தவர். நன்றி, வணக்கம்.